ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலிஃப்ளவர் மிளகு கிரேவி பாருங்களேன், பார்க்கவே எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். காலிஃப்ளவர் யாரெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை மட்டும் இந்த காலிஃப்ளவர் மிளகு கிரேவி மட்டும் செஞ்சு கொடுங்க. அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த காலிஃப்ளவர் மிளகு கிரேவி செஞ்சு வச்சுட்டு சப்பாத்தி, பூரி, பரோட்டா, இட்லி, தோசை, அது கூட நீங்கள் வடித்த சாதத்தோடு வச்சு சாப்பிட்டாலும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட டேஸ்ட் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் மிளகு கிரேவி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் காலிஃப்ளவர் மிளகு கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் 700 கிராம் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். காலிஃப்ளவர் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கட் பண்ண காலிஃப்ளவரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புழு நமக்கு கண்ணுக்கே தெரியாமல் புழுவெல்லாம் இருக்கும். அதனால் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வச்சு நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை தண்ணியில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. காலிஃப்ளவரை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு காலிஃப்ளவரை நல்லா கொதிக்க விடுங்க. காலிஃப்ளவர் சேர்த்து இப்போ எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா? காலிஃப்ளவர் இந்த தண்ணியிலேயே ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்க, காலிஃப்ளவர் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போது தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு காலிஃப்ளவரை வெளில எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சுக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எனக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விருப்பம் இல்லாதவங்க சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் சேர்த்து பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து கொடுத்துட்டு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை உள்ள சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சட்டுன்னு வதங்கி வரும். உப்பு சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு பச்சை வாடை போய் வதங்கி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்து பச்சை வாடெல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு பழுத்த 2 தக்காளியை பண்ணி வச்சிருக்கேன். கட் பண்ண தக்காளியை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. தக்காளியை சேர்த்து கொடுத்துட்டு தக்காளியை கிண்டி கொடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு தக்காளியை நல்லா பேஸ்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க.
நல்லா தக்காளி குழஞ்சி அந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும். அது வரையிலும் தக்காளியை நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க, தக்காளி எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இது லைட்டாக கலர் மட்டும்தான் கொடுக்கும், காரத்துக்கெல்லாம் கிடையாது. சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு காரத்துக்கு எல்லாமே மிளகுத்தூள் தான். அது உங்களோட மிளகுத்தூள் எந்த அளவுக்கு காரம் இருக்கோ அதுக்கு அனுசரித்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலான்னு சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மசாலாவோட பச்சை வடை போய் நல்லா வதங்கி வர்றதுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு சூடாக இருக்கிற தண்ணியை ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு நம்ம மசாலாவை ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த தண்ணியிலேயே நல்லா வேக விடுங்க. இந்த தண்ணி நல்லா வற்றி நல்லா கிரேவி ஆகி வரும். அதை வரைக்கும் வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்து வச்சா மசாலா எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு எந்த அளவுக்கு நல்லா கிரேவி ஆகிருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு மாற்றி வச்சுருக்கோம்ல காலிஃப்ளவரை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. காலிஃப்ளவர் சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது. திரும்பவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி காலிஃப்ளவரை நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க, காலிஃப்ளவர் எந்த அளவுக்கு நல்லா வெந்து கிரேவி எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காய் பாலை உள்ளே சேர்த்துக்கோங்க. இதோட டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு திரும்பவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண மல்லித்தழையை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளோட காலிஃப்ளவர் மிளகு கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் சிக்கனோ இல்லை நான்வெஜ் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த காலிஃப்ளவர் கிரேவி மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இது கூட சப்பாத்தி, பூரி, பரோட்டா, வடித்த சாதம் இதுக்குள்ளே வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.